பவுன்சர்களுக்கு முப்பது லட்சம் சம்பளம், அட்டூழியம் செய்யும் நயன்தாரா, பிரபலம் சொன்ன ரகசியம். தென்னிந்திய சினிமாவை தாண்டி இந்திய அளவில் தற்போது பிரபலமாகி வரும் நடிகைகளில் ஒருவர் நடிகை நயன்தாரா. அடுத்தடுத்த பாலிவுட் படங்களில் கமிட்டாகி நடித்து வரும் நயன்தாரா தமிழில் மூக்குத்தி அம்மன் டூ உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். இப்படத்தின் பூஜை போட்ட போது நயன்தாரா பிரச்சனை செய்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து படப்பிடிப்பின் போது பல கண்டிஷன்களை நயன்தாரா போடுவதாக தயாரிப்பாளர்கள் அவரை இந்த காரணங்களுக்காக தவிர்ப்பதாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் அளித்த பேட்டி ஒன்றில் நயன்தாரா பற்றிய ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் நயன்தாராவுடன் படப்பிடிப்பிற்கு நிறைய பவுன்சர்கள் பாதுகாப்பிற்காக வருகிறார்கள். அவர்களுக்கு துணையாக சிலர் வருகிறார்கள். இவர்களுக்கு செலவு மட்டுமே முப்பது லட்சத்திற்கும் மேல் ஆகிறது. இதையும் தயாரிப்பு நிறுவனம் தான் செலவு செய்கிறது. அப்படி செலவு செய்து நயன்தாராவை வைத்து எடுக்கும் படங்கள் சரியாக ஓடவில்லை. அதனால் தான் இப்போது நயன்தாராவிற்கு பதிலாக மற்ற நடிகைகளை தேர்வு செய்கிறார்கள். ஈ படத்தின் போது நயன்தாரா ஒருவருடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தும் எந்நேரமும் அவருடன் போனில் பேசிக் கொண்டும் இருந்ததால் படப்பிடிப்பிற்கு தாமதமானது. இதனால் கடுப்பான தயாரிப்பாளர் ஆர் பி சௌத்ரி நயன்தாராவை கூப்பிட்டு நேரடியாகவும் திட்டிவிட்டார். அதன் பின் சரியாக நயன்தாரா படத்தில் நடித்து முடித்துச் சென்றார். அதன் பின் நயன்தாரா சொல்லும் அனைத்தையும் தயாரிப்பாளர்கள் சொல்ல ஆரம்பித்ததால் இப்போது எல்லை மீறி நடந்து கொள்கிறார். இப்போது பவுன்சர்களுக்கு சேர்த்து சம்பளம் கேட்பதால் தயாரிப்பாளர்களே அவரை ஒதுக்கி வேறொரு நடிகைகள் பக்கம் செல்கிறார்கள் என்று அந்தணன் தெரிவித்துள்ளார்.